பிறை நிலவினை சடையினில் தாங்கி அருள் தந்திடும் ஈசனை பணிந்தேன். பிறை நிலவினை சடையினில் தாங்கி அருள் தந்திடும் ஈசனை பணிந்தேன். பொருளினையே தேடி தேடி கழிந்தனவே என் நாட்கள் எல்லாம். நல்லோர்கள் வறுமையிலே வாடியே துன்புறும் போதும் இல்லை என்று சொல்லாமல் பொருள் தரவே அருளினை செய்வாய். பாழடைந்த உன் திருக்கோவில்களை புனரமைத்திட பொருள் தந்திடுவாய். பாழடைந்த உன் திருக்கோவில்களை புனரமைத்திட பொருள் தந்திடுவாய். ஐந்து கால பூஜைகளும் தடைபடாமல் நடந்திடவே உன்னை நாளும் பணிகின்றோம், அருள்வாரி வழங்கிடுவாய். உன் நினைவினில் இனி நான் இருந்திட, உன் நினைவினில் இனி நான் இருந்திட, உன் நினைவே இனி எனக்கிருந்திட, உன் தயவினை தந்தருள் செய்வாய். ஈசா சர்வேசா ஜெகதீசா மாதேசா கருணாகரா. பிறை நிலவினை சடையினில் தாங்கி அருள் தந்திடும் ஈசனை பணிந்தேன்.